கண்ணம்மா,
ஏய்,
கைய அப்படி கொண்டா?
என் கை என்ன மெதுவா பஞ்சு மாதிரி இருக்கும் நினைச்ச? வேலை செய்த கை கொஞ்சம் பரபரன்னு இருக்கும்.
பரவாயில்ல கொண்டா.
என்கிட்ட மரியாதையா நடந்துக்கோ. இல்ல
அது என்ன அதட்டுற நீ? நீ ரொம்ப மரியாதைக்காரியா? அன்னைக்கு இந்த சமயக்கார பையனோட விளையாண்டுட்டு இருந்தீங்க நீ.
அடப்பாவி, ஏன் இப்படி அபாண்டமா புழுகுற?
அடாத கண்ணம்மா, தெரியாதனமா சொல்லிட்டேன், கோவிச்சுக்காத. இந்த பாரு, என் மனசுல ஒண்ணு இல்லை.
உன் மனசுல மட்டுமா உன் தலையிலயே ஒண்ணு இல்லைன்னு நல்லா தெரியுது.
சாபா சாபா சாபா. ஏண்டா நான் சமயக்கார பயல,
ஐயோ அண்ணா அண்ணா அண்ணே.
அவளை இங்க வேலைக்கு வச்சிருக்கிறா, நீ லவ்வர் இருக்கா? லவ்வ
என்ன லீலா, வேலையெல்லாம் முடிச்சிட்டியா?
ஓ,
மணி ஆறாகுதே, இன்னும் நீ வீட்டுக்கு போல?
இதோ.
சரி வா, உன்னை வீட்டுல கொண்டுட்டு போய் விட்டுட்டு நான் போறேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, உங்களுக்கு எதுக்கு சிரமம், நான் போய்க்கிறேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, நான் போற வழி தான், உன்னை விட்டுட்டே போறேன். டேய், ஷாப்பை க்ளோஸ் பண்ண டைம் ஆச்சு.
யாரது? யாரது? யாரோ ஓடி வந்த மாதிரி இருந்து.
விஷயம்
ஒண்ணும் இல்லம்மா,
சும்மா இரு. இப்ப ஐயா அந்த பொண்ணு கூடவே சுத்தி எடுத்துடுறாரு.
நீயும் பாத்துட்டியா?
என் கண்ணால பார்த்தோம்னா அது இன்னைக்கு நேத்தா நடக்குது, அது எவ்வளவு நாளா நடக்குது?
சும்மா சொல்றாங்க, ஒண்ணும் இல்லைங்க.
ஏய், நீ சும்மாறா. நீ ஐயா ஆள் இல்ல, அவன் நேரா பார்த்தவன் சொல்றான். ம், அப்படியா செய்தி? சரி சரி, உங்க வேலையை போய் பாருங்க. ஏண்டா நீ நிக்கிற?
ரொம்ப நாளா இல்லைங்க, இன்னைக்கு தான்.
ம், இன்னைக்கு தானா? வரட்டும், பேசிக்கிறேன். போடா. இப்படி உட்காருங்க. விளையாட்டெல்லாம் முடிஞ்சாச்சா?
அடா கொஞ்சம் சும்மா இரு.
ஓஹோ, அதுக்குள்ள போயிடுச்சேன்னு கவலையாக்கம்.
பின்ன இருக்காதா, விளையாடிக்கிட்டு இருக்கும் போதே.
ஆமா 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 ஆமா, பாதியில போயிட்டா கவலையா தானே இருக்கும்.
நீ பாத்தியா?
இந்த கன்றாவிய நான் பாத்துக்கிட்டு தானே இருந்தேன்.
கன்றாவியா ஓடி போயிருச்சே. அது ரொம்ப அழகு.
ம், அப்ப இருக்கிறது மட்டமா?
மட்டம்னு சொல்லலையே, அது மாதிரி இல்ல. ஆஹா, ஓடி போயிடுச்சே.
ஐயே, நான் வேணா போய் வர சொல்லட்டுமா?
வர சொல்லட்டுமா?
ஓய், வர வர உம்ம புத்தி ரொம்ப மட்டமா போகுது.
என்ன இன்னைக்கு சேஞ்ச் ஆயிட்ட நீ?
அங்க சேஞ்ச் ஆயிடுச்சுல, அப்புறம் இங்கேயும் சேஞ்ச் ஆக வேண்டியதானே.
என்ன உன் பாட்டுல கடகடான்னு பேசிக்கிட்டே போற?
கடகடான்னு ஒண்ணு பேசல, உண்மையை தான் சொல்றேன்.
எந்த உண்மையை?
அடங்கப்பா, பெரிய ஆளுப்பா நீ.
ஆஹா, நீ நான் சொல்லிட்டேன் நீ
நீ
நீயா? எங்க இன்னொரு வாட்டி சொல்லு.
நீ நீ
நீ
நீ
புருஷனை பார்த்து நீங்கிற. ம், எங்க இன்னொரு வாட்டி சொல்லு.
நீ.
ஐயோ, அது சமாதானம் ஓங்குங்க, சமாதானம் ஓங்குங்க. எழுதி வாங்கிட்டு வந்தேன்.
ஓஹோ, சமாதானம் ஓங்குகவா? ஆமா, வச்சுக்க சமாதானம். சாந்தமா சரிதான். இப்படி வா, உட்கார். வந்து
ம், அந்த பொறாவை கொண்டாந்து உட்கார வச்சுக்கோ.
என்ன இது மாதிரி? அதுதானே புரியல. உலக சமாதானத்துக்கு நான் பொறாவை வாங்கிட்டு வந்தா அது வீட்டு சண்டையை வளர்த்துருச்சே.
ஓஹோ,
சரி, இதை கொண்டாங்க மாட்டு.
அப்போ இப்படி திருப்பி மாட்டிருந்தா
சண்டை ஓங்குக, சண்டை ஓங்குக. நீ எழுதுனியா? அடிடா, அடி அடி அடி.
அப்பா, நான் வேலைக்கு போயிட்டு வரேன்ப்பா.
சரிம்மா. ஏம்மா ராணி, முதலாளி தங்கமானவர் சொல்லிட்டு இருந்தியே, இன்னைக்கு தேதி என்ன ஆச்சு? வர பால்காரன் தயிர்காரனுக்கெல்லாம் பதில் சொல்றது யாரு?
சம்பளம் இன்னைக்கு கொடுத்துருவாருப்பா.
என்ன கொடுப்பாரோ போமா, சம்பளம் என்னதுன்னு தெரியாம வேலை செய்யற வேலைக்கு இன்னைக்கு தான் காதால கேட்கிறேன்.
இல்லப்பா, இன்னைக்கு கட்டாயம் வாங்கிட்டு வரேன். வரட்டுமாப்பா?
ஜாகிரதையா போயிட்டு வாமா.
யாரது? லீலாவா? என்ன லீலா இன்னைக்கு இவ்வளவு லேட்டா வர்ற?
ஒண்ணுமில்ல, இன்னைக்கு டேட் ஒண்ணு இல்ல, அதனாலதான் கொஞ்சம் லேட்டு.
ஓ ஆமா ஆமா, பால்காரன் தயிர்காரன் இந்த சர்வன்ஸ் இவங்களுக்கு எல்லாம் சம்பளம் கொடுக்கணும்னு இல்ல, அதனால இருக்கும்.
இந்த கரண்ட் வாழ்வை அப்படி அலட்சியமா வைக்காத. இதோ நான் ஒருத்தி இருநூறு ரூபாயை எங்கேயும் அலட்சியமா காணாம எடுத்துட்டு வீட்டுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம முழிக்கிறேன். அது மாதிரி நீயும் இதை போட்டு உடைச்சிட்டு முதலாளிக்கு என்ன பதில் சொல்றதுன்னு முழிக்காத.
ஆமாடா, வாழ்வு ரொம்ப காஸ்ட்லி, போட்டுக்கிட்டு உடைச்சு தொலைக்காத. அப்புறம் நம்ம நாடகத்துக்கு ஹீரோயின் கிடைக்காம அலையிறமே, அத மாதிரி வாழ்வுக்கு அலைய வேண்டி வந்துடும்.
உங்க நாடகத்துக்கு இன்னும் ஹீரோயின் கிடைக்கலையா?
இல்லையே.
சார், நான் ஒண்ணு சொல்றேன், கோச்சுக்காதீங்க.
நீ ஏன்டா கோச்சுக்கிற? என்ன சமாச்சாரம்?
இல்ல சார், நம்ம லீலா அம்மாவே கதாநாயகியா ஆக்ட் பண்ணா என்ன?
சாச்சா நல்லா இருக்காது.
ஏன் சார் ஆக்ட் பண்ண தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா?
நான் அதை சொல்லலடா, லீலா ஆக்டே பண்ண வேணாமே, சும்மா அப்படி ஸ்டேஜ்ல வந்து நின்னா போதுமே, ஆக்ட் பண்ற மாதிரியே இருக்கும்.
அப்புறம் என்ன சார்,
அது பெரிய இடத்து பொண்ணு, நம்ம சும்மா அப்படி டிராமா ஆக்ட் பண்ண கூப்பிட்டா அவங்க வீட்டுல ஏதாவது
இல்லையே, நான் எங்க ஸ்கூல்ல எல்லாம் கூட நடிச்சிருக்கேனே.
ஸ்கூல்ல யார் வேணாலும் நடிக்கலாம், அது ஒரு பெரிய காரியம் இல்ல. குழந்தைங்க கூட தான் நடிக்குது. ஆனா உண்மையான டிராமாவுல நடிக்கணும், அப்பதான் அதோட கஷ்டம் உனக்கு விளங்கும். ஆனா கரண்ட் லீலா நம்ம நாடகத்துல நடிக்கிறேன்னு சொன்னா அவங்க வீட்டுல அது இஷ்டத்துக்கு விரோதமா ஒண்ணும் சொல்ல மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். என்ன லீலா?
இல்ல.
அப்ப நாம நாடகத்துக்காக தேடி தேடி அலைந்த கதாநாயகி கிடைச்சாச்சு.
கிடைச்சாச்சு கிடைச்சாச்சு. என்ன லீலா, உனக்கு சம்மதம் தானே?
ஓ
ஆஹா, முயற்சியுடையோர் இகழ்ச்சி அடையார்.
ஆமா, முயற்சி உடையோர் நிகழ்ச்சி அடையா. அதெல்லாம் சும்மா. நானும் காலம்புற ஏழு மணில இருந்து தேடி அலைஞ்சுக்கிட்டே இருக்கேன். காணாம போன பணம் கிடைக்கவே இல்லை.
பணம் காணாம போச்சா? எவ்வளவு?
இருநூறு ரூபாய்.
சும்மா இருநூறு ரூபா தானே? Don't worry, நான் கொடுக்குறேன், நான் கொடுக்குறேன்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், ஒன்னா ரெண்டா இருநூறு ரூபாய் இல்ல எனக்கு வேண்டாம்.
பரவாயில்ல வச்சுக்கோ. அட லீலா சும்மா வச்சுக்கோ, காணாம போன விஷயம் வீட்டுக்கு தெரிய வேணாம், வச்சுக்கோ.
இது என்னது?
கதாநாயகி பாடம், இதை படிச்சுக்கோ. அது பணம், இது பாடம், அதை வச்சுக்கோ, இதை படிச்சுக்கோ. இது அகல்யா பாடம், நாளைக்கு ஒத்திகை இருக்கு, நல்லா படிச்சுக்கோ.
ஆழிசூழ் உலகம் விடிந்ததென்று ஆழிசூழ் உலகம் விடிந்ததென்று என் ஆருயிர் மணவாளரை எழுப்பிவிட்டு கோழி போல் கொக்கரித்து என் கற்பையும் கொத்திவிட்டாய் கொடியவனே படுபாவி. ஊழி போல் வந்திங்கு ஆடிவிட்டாய் உடைந்த தாழி போல் ஆகிவிட்டே. இனி ஒரு கணம் இந்த உயிர் நில்லுமோ? கற்புக்கு இலக்கணம் சொல்லுமோ சொல்லுமோ சொல்லுமோ? எந்த உயிர் நில்லுமோ?
கவலைப்படாதே அகல்யா, என்னை தெரியவில்லையா உனக்கு? நான் தான் சூடப்படாமல் கிடந்த இந்த சுந்தர ரோஜாவை தேடி ஓடி வந்த தேவராஜன், இந்திரன் என் பெயர்.
இந்திரன்?
ஆமாம், அமரர் தலைவன், ஐராவதமுடையோன்.
அக்கிரமக்காரன்! அடப்பாவி, அழியாத என் கற்பை அழித்து விட்டாயே. அபலைகளின் கற்பை சூறையாடுவதுதான் அமரர் கோனுக்கு கழகம். நீதான் தேவாதி தேவனோ வீராதி வீரனோ? ஐயோ, நான் ஏமாந்து கணவனை போல் வேஷம் போட்டு என்னை ஏமாற்றி விட்டான் இந்த காதகன். அட கடவுளே, கற்பரசியை ஏமாற்ற வந்த இந்த கபட நாடகதாரியின் வேஷம் உன் கண்களுக்கும் தெரியவில்லையா?
கற்பரசியான உன் கண்ணுக்கே தெரியாத போது வேறு எவர் கண்ணுக்குத்தான் தெரியும்? போனதெல்லாம் போகட்டும், பூங்கொடியே இப்படி வா.
மறுபடியுமா? அட மகா பாதகா, அடுக்குமா இந்த அக்கிரமம்?
சார் சார், என்ன சார் இது? இந்த அம்மா ஒத்திகையிலேயே சுயம் பேசுறாங்க. இதெல்லாம் பாடத்திலேயே இல்லையே சார். நீங்க வாங்க சார்.
உண்மையை சொல்லட்டுமா? எனக்கு இந்த நாடகமே பிடிக்கல. அகல்யா வேஷம் என்னால போட முடியாது.
அப்ப ஒண்ணு செய்யு, முனிவர் வேஷம் நீ போட்டுக்க, அகல்யா வேஷம் நான் போட்டுக்கிறேன்.
ம் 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 ஜனங்க தியேட்டர்ல என்ன போடுவாங்க தெரியுமில்ல?
அது நீ சொல்லித்தான் தெரியணுமா? சரி லீலா, இந்த அகல்யா நாடகத்தை இதோட நிறுத்திடுவோம். வேற புது நாடகம் நடத்துவோம்.
என்ன நாடகம்?
ஹாஸ்ய நாடகம் நடத்துவோம். படுக்க புரட்சி நாடகம் நடத்தலாம்.
அப்ப அகல்யா கல்லாயிட்டாரா?
அவதான் கல்லாயிட்டாள.
அப்ப நான் மிதிக்க வேண்டியது பாக்கி இருக்கு.
போடா, இங்க நாடகமே ஸ்டாப்பு. ஒரு ராமர் வந்துட்டாரு சாப விமோச்சனம் பண்றதுக்கு. லீலா வா, உன்னை வீட்டுல கொண்டுட்டு போய் விட்டுட்டு வரேன். ம், இல்ல எல்லாம் எடுத்து வைங்கடா.
ஆமா லீலா, நானும் இத்தனை நாளா பாக்குறேன், ஒரு நாளாவது உங்க வீட்டுக்குள்ள என்ன கூப்பிடுறியா?
ஏன் வாங்கல? உங்களை எல்லாம் சும்மா கூப்பிடலாமா? ஏதாவது விருந்து ஏற்பாடு பண்ணி அப்புறம் என்ன கூப்பிடணும்.
Yes yes, correct correct. அப்ப நான் வரட்டுமா?
Thanks.
Mention.